டிபார்ட்மெண்ட் டிரைவர் சரணுடன் வந்து கொண்டிருக்கின்றான் அமுதன். உயர் அதிகாரிகள் பிரகாஷ், ரோஹித் மற்றும் காமராஜ் அனைவரையும் சந்தித்து கை குலுக்குகிறான். ரகு, சங்கர், மாறன், நாதன் நான்கு அதிகாரிகளும் அமுதனுடன் கை குலுக்குகிறார்கள். மிஸ்டர் அமுதன், உங்கள் டீம் இவங்க தான். Thank you sir. காரை விட்டு இறங்கிய நாகா, கருணா இருவரும் தங்களின் ட்ரஸ்டிற்குள் நுழைய உள்ளே ரகசியமான இடத்தில் போதை மருந்து பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. போதை பவுடரை எடுத்து நுனிநாய்க்கில் வைத்து ருசி பார்த்துவிட்டு, தேவா, காலேஜ், ஸ்கூல் எல்லா இடத்துலையும் நம்ம ப்ராடக்ட்டுக்கு நல்ல வேல்யூ இருக்குது. போதையை இன்க்ரீஸ் பண்ணுங்கள். டேஞ்சர் ஆகிடும் சார். பிஸ்னஸில் பாவ புண்ணியம் பார்க்கக்கூடாது தேவன், பணத்தை மட்டுமே பார்க்கணும். நாகாவுக்கு சொந்தமான ஸ்டார் ஹோட்டல் மேலே பிரத்யேக அறை ஒன்றில் நாகா, கருணா இருவரும் இருக்க சம்பத் அவர்களிடம் வந்தான். சம்பத், புதுசாக ஒரு என்சிபி ஆஃபீஸர் டெல்லியிலிருந்து வந்திருக்கானா. நம்மளோட மொத்த சீக்ரெட்ஸ் இருக்கிற லேப்டாப் பத்திரம் சம்பத். என் ஹார்ட்டில் இருக்கிற லேப்டாப் கூட மிஸ் ஆகலாம் பாஸ், ஆனால் சீக்ரெட்ஸ் இருக்கிற நம்ம லேப்டாப் எப்போவுமே மிஸ் ஆகாது. வெரி குட் சம்பத். வழக்கம் போல் நம்ம ட்ரஸ்ட்டுக்கு நிவாரணப் பொருள் வருது. அதை பற்றின டீட்டெயில்ஸ் முத்துராஜ் உனக்கு அனுப்புவார். Okay boss. Amudhan சரணுடன் காரில் வந்து கொண்டிருக்க அமுதனின் நினைவில் டெல்லியில் உயரதிகாரி பேசியது நினைவுக்கு வந்தது. Mister Amudhan, international drug mafia தலைவன் இந்தியாவுக்கு, குறிப்பாக சென்னைக்கு வரப்போகிறதா நமக்கு தகவல் வந்திருக்கு. பல வருஷமாக சென்னையில் அவனுக்கு நெருக்கமான குரூப் ட்ரக் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நாட்டுக்கு நாடு பேரை மாற்றி வச்சுக்கிட்டு பிஸ்னஸ் பண்ணுற அவன் ட்ரக் பிஸ்னஸ் சம்மந்தமாக தான் வரப்போகிறதா உளவுத்துறை ரிப்போர்ட் சொல்லுது. இது வரைக்கும் சரியான எவிடன்ஸ் இல்லாமல் எல்லா நாட்டையும் ஏமாற்றி தப்பிச்சுக்கிட்டே இருக்கான். இந்த முறை இந்தியாவுக்கு வர்ற அந்த தலைவன் தப்பிக்கவே முடியாது சார். நான் தப்பிக்கவும் விட மாட்டேன். அமுதன் தன் டீமிடம் சீரியஸாக பேசி முடிக்க, சார், எந்த புள்ளியிலேருந்து நம்ம ஆப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க? அதே சமயம் தொலைக்காட்சியில் போதை மருந்து கலந்த குளிர்பானம், சாக்லேட், பிஸ்கட் சாப்பிட்டவர்கள் மயக்கம், போதை மருந்து கலந்த சிகரெட் குடித்த ஒரு கல்லூரி மாணவர் மரணம். அனைவரும் அதிர்ந்து போனார்கள்.
இந்த புள்ளியிலிருந்து தான் ஆரம்பிக்க போகிறேன். மயக்கம் மரணம் ரெண்டுக்குமே காரணம் அதிகப்படியான போதை தான். நிவாரணப் பொருட்களுடன் வரும் லாரி பல இடங்களை கடந்து நாகாவின் ஃபேக்டரி முன் நிற்கிறது. லாரியிலிருந்து பார்சல்களை இறக்கி உள்ளே கொண்டு போகிறார்கள். நாகா கருணா இருவரும் அதை பார்வையிட அனைத்தும் இறக்கி முடிய டிரைவரை கூப்பிடுகிறான். வண்டியை வழக்கமான இடத்துல பட்டிட்டு நீ கிளம்பு கருணா சொல்ல டிரைவர் திரும்புகிறான். அது அமுதன். மேஜையின் மீதிருந்த லேப்டாப்பில் கருணா நாகா இருவரது போதைப்பொருள் லீலைகளும் படமாக ஓடிக்கொண்டிருந்தது. வேலையாட்கள் நிவாரணப் பொருள் பார்சலை பிரித்து ட்ரக் பார்சலை தனியே எடுக்க நாகா கருணா இருவரும் ட்ரக் பார்சலை உடைத்து உள்ளே இருக்கும் பவுடரை எடுத்து சோதிக்கிறார்கள். போதை மருந்து கலந்த பொருள்களின் ஆய்வறிக்கை மற்றும் இறந்து போன மாணவனின் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை கலெக்டர் படிக்கிறார். ஃபேக்டரிக்கு சீல் வைக்கும் அனுமதி கடிதம் தயாராக கடிதத்தில் கையெழுத்து போட்டு கலெக்டர் சீல் வைக்கிறார். நாகா கருணாவின் ஃபேக்டரியின் கதவுகள் அதிரடியாக இறக்கப்பட்டு பூட்டி சீல் வைக்கப்படுகிறது.